உங்களுக்கு எல்லாருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக செவ்வனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் நூற்றாண்டு விழா கில்பர்ட்ஸ் பகுதியில் நாளை 14/1/2025 அன்று நடைபெற இருக்கிறது. அதில் தாய்மார்களுக்கான கோலப் போட்டி, சிறுவர்களுக்கான போட்டிகள், இப்படி பல போட்டிகளை நடத்தி மதியம் 2 மணி அளவில் தோழர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் ஜோதிபாசு அவர்கள் பரிசினை அளித்து பேச இருக்கிறார். தங்கவயல் உழைக்கும் மக்கள் அனைவரும் இந்திய நூற்றாண்டை சிறப்பித்து தருமாறு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர்களுடைய பண்பாடு. இன்றைக்கு மார்கழி மாதம் முடிந்து நாளை தை மாதம் பிறக்கிறது. உழைப்பாளர்களுடைய உழைப்புக்கு விலை மதிக்க முடியாத ஒரு திருநாளாக நாடு பூராவும் சிறப்பாக விவசாயிகள் ஒன்று கூடி கொண்டாடுகின்ற நிகழ்ச்சி பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் திருவிழாவிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொழிலாளர்களுடைய விவசாயிகளுடைய அங்கமாக இருக்கின்ற ஒரு கட்சி. இந்திய நாட்டில் 100வது ஆண்டு கால் பதித்திருக்கிற கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த நூற்றாண்டு விழாவிலே இந்த பொங்கல் திருநாள் வந்திருக்கிறது. இந்த பொங்கல் திருநாளில் தங்கவயல் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்ளுகின்றோம். 2024 முடிந்து 2025 பிறந்திருக்கிறது. தை பிறக்கப் போகிறது. தங்கவயலிலே பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு பிறக்கின்ற இந்த தை திருநாளிலே கோலார் தங்க வயலில் தொழிலாளர்களுடைய அடிப்படையாக பின்புலமாக இருந்து அவர்களுடைய வாழ்வாதாரமாக திகழ்ந்து கொண்டிருப்பது தங்க சுரங்கமும் BML தொழிற்சாலையும் இன்றைக்கு விவசாயிகளும் தான் கோலார் மாவட்டத்தையும் சரி கோலார் தங்க வயலும் சரி இன்றைக்கு பெரும்பான்மையானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இன்றைக்கு தங்க சுரங்க தொழிலாளர்கள் 25 ஆண்டுகள் கடந்து வருகிறது. ஆனால் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு பிறக்கவில்லை. எத்தனையோ தை பிறந்து விட்டது, ஆனாலும் எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்று தொழிலாளர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான STPP தொழிலாளர்கள் மறைந்து விட்டார்கள். நாமும் என்று மறையுமோ, அட்லீஸ்ட் அந்த படத்தை நாம் பார்க்க முடியுமா என்கின்ற ஏக்கத்தோடு இன்றைக்கு தொழிலாளர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பிரச்சனை மட்டுமல்ல, இன்றைக்கு கோலார் தங்க வயலிலே கோலாகலமாக பொங்கல் திருநாளிலே சிறப்பாக எங்கு பார்த்தாலும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தங்க சுரங்க பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் அவர்களுக்கு என்றைக்கு சொந்தமாக்கப்படும் என்கின்ற கேள்வி கூட இன்றைக்கு இருந்திருக்கிறது. ஸோ தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய பிரதான பிரச்சனை ஒன்று, STPP தொழிலாளர்களுக்கான அந்த 100% VRS பணம், தங்க சுரங்க பகுதியில் இருக்கக்கூடிய அனைவர்களுடைய வீடுகள் சொந்தமாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஏக்கம் இன்றைக்கு இருக்கிறது. அதே போல இன்றைக்கு பெமல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் இன்னைக்கு 3500 தொழிலாளர்கள் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தை பிறக்க போகிறது. தை மாதத்திலே நமக்கு பேச்சுவார்த்தைக்கு தேதி குறித்திருக்கிறார்கள். அன்றைக்கு நமக்கு விடிவு பிறக்குமா, இல்லது நமது பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படுமா என்கின்ற ஏக்கத்தோடு 3500 தொழிலாளர்கள் அவர்களுடைய குடும்பங்கள் இன்றைக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்நாளிலே, இந்த நேரத்திலே அந்த 3500 தொழிலாளர்களுடைய பிரச்சனையை உடனடியாக பெமல் நிர்வாகம் தீர்த்து வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆழமான வேண்டுகோள். 26 நாட்கள் வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தினார்கள். அது தனிப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய போராட்டமாக சொல்ல முடியாது. அந்த 3500 தொழிலாளர்களுடைய ஒன்றுபட்ட உறுதிமிக்க கோலார் தங்கவயலினுடைய மக்களுடைய அனைவருடைய ஆதரவு பெற்று அதனுடைய பலத்தால் அந்த போராட்டம் பெமல் நிர்வாகத்தையே நடுங்க வைத்தது, போலீஸை நடுங்க வைத்தது, ஆட்சியாளர்களை நடுங்க வைத்தார்கள். ஆனால் அந்த தொழிலாளர்களுடைய போராட்டத்தை அவர்களுடைய சங்கம் பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு, எப்படியாவது நிர்வாகம் தீர்த்துவிடும் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த போராட்டத்தை கைவிட்டு அதனுடைய சங்கத்தினுடைய தலைவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் அந்த சங்கத்தினுடைய முடிவை தொழிலாளர்கள் நாம் பேச்சுவார்த்தைக்கு போகலாம் என்கின்ற அந்த உத்தரவாதத்தோடு அவர்கள் நம்பி அந்த தொழிலாளர்களை அழைத்து சென்றார்கள். ஆனால் எங்களுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதாங்கம் என்னவென்றால், நாங்கள் கொடியை பார்க்கவில்லை, அது யார் நடத்துகிறார்கள், எந்த அமைப்பு நடத்துகிறார்கள் என்று நாங்கள் பார்க்கவில்லை. 3500 தொழிலாளர்களுடைய ஒருவனாக அந்த போராட்டத்திலே நாங்களும் பங்கேற்று எப்படியாவது அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. இன்று அந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை கட்டாயமாக தீர்க்கப்பட வேண்டும். கடைசி அவர்கள் முறை அந்த தொழிலாளர்கள் அவர்களுடைய உரிமையை பெறுகின்ற வரை நாங்கள் அவர்களோடு இருப்போம் என்பதில் இரண்டாவது மாற்று கருத்தல்ல. அந்த தொழிலாளர்கள் கிட்ட நாங்கள் என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, நீங்கள் பிளவுபடக்கூடாது, நிர்வாகம் உங்களை பிளவுபடுத்தி பார்க்கிறது, மேனேஜ்மெண்ட் தொழிலாளர்களை ஏளனமாக நினைத்து கொண்டிருக்கிறது. இந்த ஆடு தனித்தனியா பிரிஞ்சா என்ன நிலைமை, மாடு தனித்தனியா பிரிஞ்சா என்ன நிலைமைன்ற அந்த கதையை போல இன்னைக்கு தொழிலாளர்களை பிளவுபடுத்தி எப்படியாவது தோல்வியடைய செய்யலாம் என்கின்ற விதத்திலே இன்றைக்கு நிர்வாகம் முயற்சி எடுத்து வருகிறது. ஆனால் சங்கம் தொழிலாளர்களுடைய நிலையை, அந்த தொழிலாளர்களுடைய அடுத்த கட்ட நிலையை சரியான விதத்திலே அவர்களுக்கு விளக்கி சொல்லி ஒன்றுபட்ட ஒரு போராட்டத்திற்கு, வலுவான ஒரு போராட்டத்திற்கு இன்னைக்கு அந்த போராட்டம் இன்னைக்கு பேசப்படுதுன்னு சொன்னா வெறும் பேச்சுவார்த்தையின் மூலியமாக மட்டும் அது தீர்த்து விட முடியாது. மக்கள் ஒன்றுபட்ட போராட்டத்தையும் ஆட்சியாளர்களை சந்தித்து அவர்களுடைய வலுவை பெறுகின்ற ஒரு விதத்திலும் இன்றைக்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நாங்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒரு பக்கம் இந்திய தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய பிரச்சனை, இன்னொரு பக்கம் இன்றைக்கு BEML contract தொழிலாளர்களுடைய பிரச்சனை. அது மட்டுமல்ல, கோலார் தங்க வயலுடைய அன்றாடம் இறப்புகள் நடந்து வருகிறது. இன்று இருப்பவர் நாளை இருப்பாரா என்கின்ற உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் இலவசமாக ஒரு மருத்துவ பரிசோதனையை ஏற்படுத்த வேண்டியது கோலார் தங்க வயலிலே இன்றைக்கு அடிப்படையாக தேவைப்படுகிறது. அது பொது மருத்துவமனையிலே இன்றைக்கு அந்த ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். தை பிறந்தது, உயிர் காக்கின்ற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு மருத்துவ பாதுகாப்பு இருக்குதா அப்படின்ற ஒரு நிலை வருது. இன்னைக்கு பல்வேறு ஆய்வுகளின்படி குடிக்கின்ற தண்ணி தான் சரியில்லை கோலார் தங்க வயலிலே என்கின்ற ஒரு நிலை கூட இன்னைக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் இலை ஒன்று கூடி ஒரு தனி இயக்கமாக இருந்து இவைகளை தீர்க்க முடியாது என்கின்ற விதத்தில் இன்னைக்கு கோலார் தங்க வயலிலே சேவ் KGF United front என்கின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது பல்வேறு அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைத்து, பல்வேறு அமைப்புகளை ஒருங்கிணைத்து, எல்லோருடைய பொது கருத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகளை ஒன்று திரட்டி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக தங்க வயலை காக்கின்ற, தங்க வயலை காப்பாற்ற வேண்டிய முக்கியமான பிரச்சனைகள் இருக்கிறது. அது BGML ஆக இருக்கலாம், பெமலாக இருக்கலாம், தண்ணீர் பிரச்சனையாக இருக்கலாம், அது மருத்துவ பிரச்சனையாக இருக்கலாம். இன்றைக்கு தங்க வயலிலே ஊழல் மலிந்து வருகிறது என்று சொல்கிறார். இப்படி பல்வேறு பிரச்சனைகளை எல்லாம் தினப்பயணிகளுக்கு இன்னைக்கு ட்ரெயினுடைய கோச் குறைக்கப்பட்டு இன்னைக்கு தினப்பயணிகள் அப்படியே பின்னி பிணைந்து இன்னைக்கு நிற்க இடம் இல்லாமல் மூச்சு விடுவதற்கு கூட காற்று இல்லாத அளவுக்கு இன்றைக்கு அட்டை பெட்டிக்குள் அடைக்கப்பட்டது போல இன்றைக்கு இருக்கிறது. இதை யார் தீர்க்க வேண்டும்? இன்றைக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருப்பதற்காக வெறும் தனி ஒரு இயக்கமாக இருந்து செய்ய முடியாது என்பதற்காக இன்றைக்கு தங்க வயலிலே எல்லா பிரச்சனைகளையும் மக்களுடைய நலனுக்காக ஒரு பொது அமைப்பு தேவை.
என்கின்ற விதத்துல இன்னைக்கு சேவ் கேஜிஎஃப் என்ற அந்த அமைப்பு கூட உருவாக்கப்பட்டது. அதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அங்கமாக இருக்கிறது. எங்களை போல பல எல்லா அரசியல் கட்சியும் அதில் இருக்கிறது. இது ஒரு தனிப்பட்ட ஒரு எம்எல்ஏவை எதிர்ப்பதற்காக அல்ல, ஒரு எம்பியை எதிர்ப்பதற்காக அல்ல, ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை எதிர்ப்பதற்காக அல்ல, ஒரு தனிப்பட்ட ஒரு தொழிற்சங்கத்தை எதிர்ப்பதற்காக அல்ல. இன்றைக்கு BGML பிரச்சனை, பெமல் பிரச்சனை, இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசு பிரச்சனைகளிலே தலைமை ஏற்க வேண்டியதே எம்எல்ஏ தான், எம்பி தான். அதனால சேவ் கேஜிஎஃப் கமிட்டி யுனைடெட் ஃப்ரண்ட்ன்றது ஒரு தனிப்பட்ட இந்த ஊரினுடைய எம்எல்ஏவை எதிர்ப்பதற்காக அல்ல, ஒரு எம்பியை எதிர்ப்பதற்காக அல்ல. அவர்கள் கூட இந்த கமிட்டியிலே பங்கேற்று அவர்களும் ஒன்று திரண்டு அனைவரையும் ஒருங்கிணைத்து தங்க வயலை காக்க வேண்டும் என்கின்ற ஒரு நலனோடு அவர்களும் கைகோர்க்க வேண்டிய ஒரு கட்டம் தான். அதனால அவங்கள தூரம் வச்சுட்டு இன்னொருத்தரை தூரம் வச்சுட்டு ஒரு நடத்துற ஒரு இயக்கமா இன்னைக்கு அது இல்லைன்றத கூட இந்த சந்தர்ப்பத்துல நான் தெளிவுபடுத்த வர, அது வெறும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அல்ல, அது எல்லோருடைய ஒத்த கருத்தாலும் இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு. அதனால இந்த பொங்கல் திருநாளில் நாங்கள் முக்கியமாக சொல்லுவது என்னவென்றால், பெமல் நிர்வாகத்திற்கு நான் எச்சரிக்கை இடுகிறேன். காஷன் பண்றோம் இன்னைக்கு பெமல் மேனேஜ்மெண்ட். வெறும் எம்ப்ளாயி வந்து ஃபேக்டரிக்குள்ள வந்துட்டான், இன்னைக்கு எம்ப்ளாயி நாம எப்படியாவது திசை திருப்பலாம், இன்னைக்கு எம்ப்ளாயி இனி எதுவும் பண்ண முடியாது, இந்த தொழிலாளர்களை பிளவுபடுத்திட்டா அங்க வந்து தொழிலாளர் பிரச்சனை நம்ம ஈஸியா சால்வ் பண்ணாம அவர்களை பழி வாங்கிடலாம் அப்படின்ற விதத்துல இன்னைக்கு பெமல் மேனேஜ்மெண்ட் செயல்படுறதா கூட இன்னைக்கு எங்களுக்கு பல்வேறு தகவல் வந்து நிக்குது. அங்க தொழிலாளர்களை நாங்க விக்டிமைசேஷன் பண்ண மாட்டோம்னு சொன்ன மேனேஜ்மெண்ட் இன்னைக்கு ஷிப்ட் முறை போட்டு இன்னைக்கு தொழிலாளர்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கடினமான விஷயங்கள் கூட இன்னைக்கு வெளிவரப்படுகிறது. இன்னைக்கு தொழிலாளர்கள் 2 பேர் இறந்த ஒரு உதாரணம் கூட அந்த பெமல்ல வந்து இன்னைக்கு ஏற்பட்டு இருக்கிறது. தொழிலாளர்களை அச்சுறுத்துகின்ற ஒரு அபாயகரமான வேலையை பெமல் மேனேஜ்மெண்ட் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நாங்க சொல்றோம், வெறும் தொழிலாளர்கள் உள்ள வந்துட்டாங்கன்றதுனால மட்டும் இல்ல, தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்காக இந்த தங்க வயலையே ஒன்று திரட்டி, அனைத்து அமைப்புகளையும் ஒன்று திரட்டி, நிர்வாகத்தை எதிர்த்து, பெமல் நிர்வாகத்தை எதிர்த்து தங்க வயலிலே மிகப்பெரிய பந்த் போராட்டத்தையும் அனைத்து அரசியல் கட்சிகள் ஒன்று திரண்டு போராட்டங்களை நடத்துகின்ற எச்சரிக்கை கூட இன்னைக்கு பெமல் மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்க சொல்றோம். அதே நேரத்தில் இன்னைக்கு எம்எல்ஏஓ எம்பியை நான் கூட அப்பீல் பண்றது என்னன்னு சொன்னா, இந்த பொங்கல் நாள்ல இந்த ஆண்டு அது அந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படணும். தினப்பயணிகளுக்கு ஒரு 20 கோச் இருக்கக்கூடிய ஒரு ரயில் பெட்டி, ஒரு நல்ல ரயில் விடுறதுக்கு நாம பண்ணோம். எவ்வளோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இந்த எம்எல்ஏ கூட அமைப்புகளோடு ஒன்று திரண்டு அவங்கள மூலியமா கூட இந்த பிரச்சனையை நாங்கள் கையில் எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராகிறோம். அவங்க எப்போ அது அந்த அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள்ல நாங்கள் வர்றதில்லைன்னு ஒதுங்கி போகும்போது அவங்களை எதிர்த்து நடத்துறது இல்லை, மற்றவர்களை ஒன்று திரட்டி அந்த போராட்ட அந்த விஷயங்களை வெற்றி செய்வதற்கான வேலைகளை நாங்கள் செய்கின்றோம். அதனால இது சேவ் கேஜிஎஃப் கமிட்டியினுடைய பிரஸ் ஸ்டேட்மெண்ட் இல்லை, இது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எங்களுடைய நூற்றாண்டு விழா. இந்த நூற்றாண்டு காலகட்டத்திலே இப்படிப்பட்ட பல்வேறு அமைப்புகளோடு இணைந்து தங்கவயலிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வெறும் தனித்து போராட்டங்கள் அல்ல, மக்கள் நலனுக்காக, ஊர் நலனுக்காக இன்னைக்கு அரசியல் கட்சி மறந்து, நம் கொள்கைகளை மறந்து இந்த ஊர், இந்த மக்கள், இந்த மண் என்கின்ற அந்த உணர்வோடு இன்றைக்கு அனைவரோடும் கைகோர்த்து நாங்கள் அவர்கள் இந்த மக்களுக்காக நிற்போம் என்பது எங்களுடைய இந்த பொங்கல் திருநாளிலே எங்களுடைய மெசேஜ். இன்னைக்கு பெமல் விஷயத்துல நான் எச்சரிக்கிறேன், வேடிக்கை பார்த்து கொண்டு நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் என்று யாராவது நினைத்து விட்டால் அவர்கள்தான் முட்டாள்கள் என்பதை உணர்த்துகின்ற வகையிலே நாங்கள் மிகப்பெரிய அளவிலே இந்த பெமல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுடைய பிரச்சனையை மிகப்பெரிய அளவிலே ஒன்றுபட்டு மீண்டும் நாங்கள் போராட்டத்திலே குதிக்கின்ற ஒரு நிலை. அது வெறும் ஃபேக்டரிக்குள்ள இல்ல, ஃபேக்டரிக்கு வெளியே இல்ல, ஊர் மக்களை திரட்டி இந்த மக்கள் இந்த மண்ணின் நலனுக்காக நாங்கள் நடத்துவோம் என்பது கூட எங்கள் நிர்வாகத்தை நாங்கள் எச்சரிக்கின்றோம். அதே நேரத்திலே அந்த தொழிலாளர்களும் கூட உங்களுக்காக யார் குரல் கொடுக்கிறார்களோ, உங்கள் பிரச்சனைகளுக்காக யார் பேசுகிறார்களோ, அப்படிப்பட்ட நேரத்திலே நீங்களும் நமது பிரச்சனைக்காக ஊர் நலனுக்காக பேசுபவர்களோடு நீங்களும் கைகோர்த்து அந்த போராட்டத்திலே நிற்க வேண்டும். அப்படி நிற்கவில்லை என்றால் நீங்களும் தனிமைப்படுத்தப்பட்டு விடுவீர்கள் என்கின்ற நான் உங்களில் ஒருவன் என்பதனால இந்த உங்களுக்கு ஒரு சஜஷனை சொல்றேன். நீங்க கூட போராட்டங்கள் நடக்கும்போது உங்களுக்கு ஆதரவா மற்றவர்கள் குரல் கொடுக்கின்ற போது நீங்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதுதான். இன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தை 15ஆம் தேதி சொல்றாங்க. அது எத்தனை டேட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை வந்து மேனேஜ்மெண்ட் வந்து தொழிலாளர்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் அதை மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்கு நாங்கள் கூட நடத்துவோம்.
அதை இந்த ஊர்ல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் கூட அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்த ஊரினுடைய எம்எல்ஏ எம்பிக்களையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டத்தை இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுடைய நலனுக்காகவும் BGML தொழிலாளர்களுடைய நலனுக்காகவும் முக்கியமாக இந்த வீடுகளை அனைவருக்கும் சொந்தமாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் குடிதண்ணீர் சரியான விதத்திலே கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் மருத்துவ பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த பல்வேறு தங்கவயலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கு 523 ஏக்கர் நிலம் இன்னைக்கு ஊழல் நடந்துக்குதுன்னு சொல்லிட்டு பேசப்படுகிறது. அது உண்மையான பட்சத்திலே அதுக்கான எல்லா ஆய்வுகளையும் நடத்தி சரியான ஆதாரங்களை கையில் எடுத்து அதன் மீது கூட அது அப்படி உண்மையாகவே நடந்திருந்தால் அதன் மீது மிகப்பெரிய போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் நடத்துவோம் என்று சொல்லி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.